வணக்கம். தந்தியின் பாட்காஸ்ட் செய்திகளை வழங்குவதற்காக நான் அஞ்சலி. சென்னை சேப்பாக்கம் மைதானத்தில் நடைபெற்ற I P L போட்டியில் மும்பை அணியை நான்கு விக்கெட் வித்தியாசத்தில் வீழ்த்தியது சி எஸ் கே. தொடரை வெற்றியுடன் தொடங்கியதால் ரசிகர்கள் உற்சாகம். சென்னை சேப்பாக்கம் மைதானத்தில் போட்டியை காண வந்த ரசிகர்களின் பாதுகாப்புக்காக பல்வேறு முன்னெடுப்புகளை செய்த போலீசார் ஆயிரத்திற்கும் மேற்பட்ட கேமராக்கள் மூலம் தீவிர கண்காணிப்பு, இருநூற்று ஐம்பது ஆட்டோக்களை ஏற்பாடு செய்து ரசிகர்கள் பத்திரமாக அனுப்பி வைப்பு. I P L போட்டியில் ராஜஸ்தான் ராயல்ஸ் அணியை நாற்பத்தி நான்கு ரன்கள் வித்தியாசத்தில் வீழ்த்தியது சன்ரைசர்ஸ் ஹைதராபாத் அணி. ஹைதராபாத் அணியின் இசான் கிஷன் நூற்று ஆறு ரன்கள் விளாசி அசத்தல். டி டுவெண்டி கிரிக்கெட்டில் நான்கு முறைக்கு மேல் இருநூற்று ஐம்பது ரன்களுக்கு மேல் அடித்த சன்ரைசர்ஸ் ஹைதராபாத் நேற்றைய போட்டியில் இருநூற்று எண்பத்தாறு ரன்கள் குவித்ததன் மூலமாக உலக சாதனை. தமிழகத்தில் அங்கீகரிக்கப்பட்ட அரசியல் கட்சிகளுடன் தலைமை தேர்தல் அதிகாரி அர்ச்சனா பட்நாயக் இன்று ஆலோசனை. தேர்தல் நடைமுறைகளை வலுப்படுத்துவது தொடர்பாக ஆலோசிக்க முடிவு. தமிழகத்தில் சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்த முதலமைச்சர் மு க ஸ்டாலினுக்கு மனமில்லை. எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமி குற்றச்சாட்டு. தமிழகத்தின் பல்வேறு பகுதிகளில் ஜாக்டோஜியோ அமைப்பினர் போராட்டம். பழைய ஓய்வூதிய திட்டத்தை அமல்படுத்துவது உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி முழக்கம். அரசு ஊழியர்கள், ஆசிரியர்கள் மற்றும் பணியாளர்களை நம்ப வைத்து ஏமாற்ற வேண்டாம். பத்தம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி ஜாக்டோஜியோ அமைப்பினர் நீண்ட காலமாக போராடி வருவதாக தவெக தலைவர் Vijay அறிக்கை. வெங்காயம் மீதான இருபது சதவீத ஏற்றுமதி வரி ஏப்ரல் ஒன்று முதல் வாபஸ். விவசாயிகள் நலனை பாதுகாக்கும் வகையில் மத்திய அரசு அறிவிப்பு. இந்தியாவில் சட்டவிரோதமாக இயங்கி வந்த முன்னூற்று ஐம்பத்தி ஏழு ஆன்லைன் கேம் இணையதளங்களுக்கு மத்திய அரசு தடை. இரண்டாயிரத்து நானூறு வங்கிக் கணக்குகள் மற்றும் நூற்று இருபத்தாறு கோடி ரூபாய் முடக்கம். காரைக்காலில் பொதுப்பணித்துறை அதிகாரிகளிடம் விடிய விடிய சிபிஐ விசாரணை. புதுச்சேரி தலைமை பொறியாளர், காரைக்கால் சாலை மற்றும் கட்டட செயற்பொறியாளர் உட்பட மூன்று பேர் கைது. டெல்லி உயர்நீதிமன்ற நீதிபதி யஷ்வந்த் வர்மா வீட்டில் கட்டுக்கட்டாக பணம் சிக்கிய விவகாரத்தில் வெளியான வீடியோ. உச்சநீதிமன்றம் அமைத்த விசாரணைக் குழு டெல்லி தீயணைப்புத்துறை அலுவலகத்தில் விசாரணை. தமிழகத்தில் பல்வேறு பகுதிகளில் மிதமான மழை. விருதுநகர் மாவட்டம் மற்றும் போலூரில் பெய்த மழையால் தணிந்தது வெப்பம். வரும் இருபத்தி எட்டாம் தேதி சென்னையில் நடைபெறும் பொதுக்குழு கூட்டத்திற்கு தயாராகி வரும் தவெகவினர். திருவான்மியூரில் Vijay யை வரவேற்க நூறடி உயரத்தில் பறக்கும் ராட்சத பலூன். மருதமலை முருகன் கோயிலில் தமிழில் குடமுழக்கு நடத்த வலியுறுத்தி தடையை மீறி ஆர்ப்பாட்டம் நடத்திய நாம் தமிழர் கட்சியினர் கைது. போலீசாருடன் வாக்குவாதத்தில் ஈடுபட்டதால் சலசலப்பு. Seeman க்கு எதிரான போர் இன்னும் முடியவில்லை என நடிகை ஆவேசம். தன்னை பற்றி அவதூறு பரப்புபவர்கள் மீது மான நஷ்ட வழக்கு தொடர உள்ளதாகவும் அறிவிப்பு. திருமண வரன் தேடும் வலைதளங்களிலும் நுழைந்த மோசடி கும்பல். எச்சரிக்கையாக இருக்குமாறு பொதுமக்களுக்கு சென்னை இணையவழி குற்றப்பிரிவு தலைமையகம் அறிவுறுத்தல்.
சென்னை வேப்பேரியில் போதை மாத்திரைகளை விற்பனை செய்த மூன்று பேர் கைது. அறுநூறு வலி நிவாரண மாத்திரைகள், ஐநூற்று முப்பது கிராம் கஞ்சா மற்றும் மூன்று செல்போன்கள் பறிமுதல். கோவை மாவட்டத்தில் ஒரே நாளில் முப்பத்தெட்டு சரித்திர பதிவேடு குற்றவாளிகள் உட்பட நாற்பத்தி நான்கு பேர் கைது. குற்ற செயல்களை தடுக்கும் வகையில் அதிரடி நடவடிக்கை. ஃபாஸ்டேகில் போதிய பேலன்ஸ் இல்லாததால் சிவகங்கை மாவட்டம் திருப்பாச்சேத்தி சுங்கச்சாவடியில் தடுத்து நிறுத்தப்பட்ட அரசு பேருந்து சுமார் இருபது நிமிடம் காக்க வைக்கப்பட்டதால் பயணிகள் கடும் அவதி. புதுச்சேரியில் ஆப் மூலம் கடன் வாங்கியவர்களின் படத்தை ஆபாசமாக சித்தரித்து பணம் பறித்தவர் கைது. மிரட்டி பெற்ற பணத்தை கிரிப்டோ கரன்சியாக மாற்றியது விசாரணையில் அம்பலம். கோவை காந்திபுரத்தில் பீர் பாட்டிலுடன் பைக்கில் அலப்பறையாக சென்ற இளைஞர்கள் மூன்று பேர் கைது. தவறை உணர்ந்துவிட்டதாக கூறி பேசிய வீடியோ வெளியீடு. நாமக்கல்லில் பாதை பிரச்சினையால் வருவாய்த்துறை ஆய்வாளரின் கணவர் மீது தாக்குதல். தாக்கியவர் திமுக எம்எல்ஏவின் உறவினர் என்பதால் நடவடிக்கை எடுக்கவில்லை என பாதிக்கப்பட்டவர் குற்றச்சாட்டு. சென்னை விமான நிலையத்தில் டெல்லி செல்ல வந்த ராணுவ வீரர் கைப்பையில் இருந்த துப்பாக்கி குண்டு பறிமுதல். ராணுவ வீரரிடம் விசாரணை. ஆயுத கிடங்குக்கு கொண்டு செல்லப்பட்ட துப்பாக்கி குண்டு. கொடைக்கானலில் வார விடுமுறை நாளில் குவிந்த சுற்றுலா பயணிகள் இயற்கை எழில்மிகு காட்சிகளை கண்டு ரசித்து உற்சாகம். குணா குகையில் நடனமாடி பாட்டு பாடி குதூகலம். வேலூர் மாவட்டம் ஒடுகத்தூரில் மதுபோதையில் தாயை கொடூரமாக தாக்கிய மகன் வலி தாங்க முடியாமல் காலை பிடித்து கதறி அழுத சோகம். திருப்பூர் மாவட்டம் தெற்கு தோட்டம் கருப்பராயன் கோயில் அருகே வீட்டில் திடீரென வெடித்த சமையல் எரிவாயு சிலிண்டர். நல்வாய்ப்பாக வீட்டில் ஆட்கள் இல்லாததால் பெரும் உயிர் சேதம் தவிர்ப்பு. சங்கரன்கோவில் அருகே புளியங்குடியில் சாலையில் சென்று கொண்டிருந்த போது திடீரென தீப்பிடித்த பைக். தந்தை ஆசையாக வாங்கிக் கொடுத்த பைக் தீக்கிரையானதைக் கண்டு கதறி அழுத இளைஞர். புதுச்சேரியில் அதிவேகமாக காரில் வந்ததை தட்டிக் கேட்ட போக்குவரத்து காவல் உதவி ஆய்வாளரை தாக்கிய இளைஞர்கள் இருவர் மீதும் வழக்கு பதிந்து விசாரணை. சென்னை எர்ணாவூரில் மின்சாரம் தாக்கி பதினான்கு வயது சிறுமி உயிரிழப்பு. ஈரக்கையுடன் செல்போன் சார்ஜ் போட்டபோது நேர்ந்த சோகம். திருச்சியில் திருமணமான ஒன்பது மாதத்தில் பி எஸ் என் எல் ஊழியர் தூக்கு போட்டு தற்கொலை. ஆன்லைன் ரம்மியில் பணத்தை இழந்ததால் விபரீத முடிவு. திருவண்ணாமலை அண்ணாமலையார் கோயிலில் அலைமோதும் பக்தர்கள் கூட்டம். நான்கு மணி நேரம் வரிசையில் காத்திருந்து சுவாமி தரிசனம். திருப்பூர் மாவட்டம் சலவை பட்டறை பகுதியில் கார் இருசக்கர வாகனம் நேருக்கு நேர் மோதி விபத்து. கல்லூரி மாணவர் படுகாயம். திருப்பூரில் விவசாயிகள் ரயில் மறியல் போராட்டம். பஞ்சாபில் விவசாய சங்க தலைவர்கள் கைது செய்யப்பட்டதற்கு எதிர்ப்பு. மதுரை தனக்கன்குளத்தில் காளீஸ்வரன் என்பவர் படுகொலை செய்யப்பட்ட சம்பவம். குற்றவாளிகளை கைது செய்ய இரண்டு தனிப்படைகள் அமைப்பு. கோவை மதுக்கரையில் தனியார் தொழில்நுட்ப கல்லூரி விடுதியில் சீனியர் மாணவர் மீது தாக்குதல். வீடியோ வெளியான நிலையில் ஜூனியர் மாணவர்கள் பதிமூன்று பேரை சஸ்பெண்ட் செய்தது கல்லூரி நிர்வாகம். ஆவடி அருகே திருமுல்லை வாயிலில் தாய் மரணித்ததால் மனமுடைந்த மகன் தூக்கு போட்டு தற்கொலை. வீட்டில் துர்நாற்றம் வீசிய நிலையில் இருவரும் சடலமாக மீட்பு.
விழுப்புரம் மாவட்டம் மரக்காணம் அருகே கால்வாய் தூர்வாரும் பணிக்காக வெடிவைப்பு. பாறை வெடித்துச் சிதறியதில் ஆடு மேய்த்துக் கொண்டிருந்த பத்து வயது சிறுமி படுகாயமடைந்து நிகழ்விடத்திலேயே பலி. ஓசூர் அருகே கர்நாடக எல்லையில் தேர் கவிழ்ந்த விபத்தில் உயிரிழந்தோர் எண்ணிக்கை இரண்டாக உயர்வு. பொம்மை விற்பனைக்காக வந்திருந்த பதினாறு வயது சிறுமி சிகிச்சை பலனின்றி உயிரிழப்பு. திருவள்ளூர் மாவட்டம் செங்குன்றத்தில் தனியார் அரிசி ஆலையில் உமி குவியல் சரிந்து பயங்கர விபத்து. உமி குவியலில் சிக்கி வடமாநில தொழிலாளி சடலமாக மீட்கப்பட்ட சோகம். ஆந்திராவிலிருந்து திருவண்ணாமலை கோயிலுக்கு பைக்கில் சென்ற இருவர் சாலை விபத்தில் உயிரிழப்பு. லாரி உரசியதால் கீழே விழுந்த நிலையில் பின்னால் வந்த கார் ஏறி இறங்கியதில் உடல் நசுங்கி பலி. சேலம் மாவட்டம் கொல்லிமலைக்கு சுற்றுலா சென்ற வேன் கட்டுப்பாட்டை இழந்து சாலையில் கவிழ்ந்து விபத்து. குழந்தைகள், பெண்கள் உட்பட பதினைந்து பேர் படுகாயம். திருவள்ளூர் மாவட்டம் புழல் அருகே கார் கண்ணாடியை உடைத்து ஒன்றேகால் லட்சம் ரூபாய் திருட்டு. பைக்கில் வந்த இளைஞர்கள் கைவரிசை. ஆந்திர மாநிலம் காக்கிநாடாவில் சிறுமிகளுக்கு சாக்லேட் கொடுத்து பாலியல் ரீதியில் அத்துமீறிய நபர் தர்ம அடி கொடுத்து போலீசில் ஒப்படைத்த பொதுமக்கள். மகாராஷ்டிர மாநிலம் மும்பையில் செல்போனில் I P L போட்டியை பார்த்தபடியே அரசு பேருந்தை இயக்கிய ஓட்டுநர். வீடியோ வைரலான நிலையில் அதிரடியாக பணி நீக்கம். ஹைதராபாத் அருகே குப்பைத் தொட்டியிலிருந்து திடீரென வெடித்துச் சிதறிய மர்ம பொருள். தூய்மை பணியாளர் சம்பவ இடத்திலேயே உயிரிழந்த அதிர்ச்சி சம்பவம். தென்கொரியாவின் தெற்கு பகுதியில் ஏற்பட்டுள்ள பயங்கர காட்டுத்தீயில் ஆயிரம் ஆண்டுகள் பழமையான கோயில் எரிந்து சேதம். தீயணைப்பு வீரர்கள் உட்பட நான்கு பேர் உயிரிழப்பு. பேரிடர் அவசர நிலை அறிவிப்பு. தென்னாப்பிரிக்கா ஏர் ஷோ நிகழ்ச்சியில் கீழே விழுந்து நொறுங்கி தீப்பிடித்த விமானம். சம்பவ இடத்திலேயே விமானி உயிரிழந்த சோகம். கத்தோலிக்க திருச்சபையின் தலைவர் போப் பிரான்சிஸ் ஐந்து வார கால சிகிச்சைக்கு பிறகு மருத்துவமனையிலிருந்து டிஸ்சார்ஜ். பொதுமக்களை சந்தித்து கையசைத்தார். இத்தாலியில் நடைபெற்ற பன்னிரண்டாவது மிச்சலின் முகெலோ கார் பந்தயத்தில் நடிகர் அஜித்குமார் மூன்றாவது இடம் பிடித்து அசத்தல். சமூக வலைதளத்தில் வாழ்த்து தெரிவித்து பதிவிட்டுள்ளார் அஜித்குமாரின் மனைவி ஷாலினி. I P L தொடரின் இன்றைய லீக் ஆட்டத்தில் டெல்லி மற்றும் லக்னோ அணிகள் பல பரீட்சை. விசாகப்பட்டினத்தில் உள்ள மைதானத்தில் இரவு ஏழு முப்பது மணிக்கு தொடங்கும் போட்டி. சேப்பாக்கம் மைதானத்தில் வரும் இருபத்தி எட்டாம் தேதி சென்னை மற்றும் பெங்களூரு அணிகள் மோதல். நாளை காலை பத்து பதினைந்து மணிக்கு ஆன்லைனில் டிக்கெட் விற்பனை தொடங்கும் என சிஎஸ்கே நிர்வாகம் அறிவிப்பு. தான் விரும்புகிற வரைக்கும் சிஎஸ்கேவுக்காக விளையாட இருப்பதாக தோனி உறுதி. வீல் சேரில் அமர்ந்திருந்தாலும் தன்னை இழுத்து வந்து ஆட வைப்பார்கள் என்றும் ஓபன் டாக். இத்துடன் இன்றைய பாட்காஸ்ட் செய்திகள் நிறைவடைகின்றன.